ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் இவர் படிச்சுட்டே இருப்பாருங்க என்றால் அவரை பற்றி என்ன சொல்லுவோம்? பெரிய அறிவாளிங்க அவர். ஒரு நாளைக்கு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் படிக்கிறார். ஒரு நபர் ஒரு நாளைக்கு நான்கிலிருந்து ஐந்து மணி நேரம் போனை பார்த்துக்கிட்டே இருந்தாக்க யாராவது அவர்களை அறிவாளி என்று சொல்லுவோம், அல்லது பொழுதை போக்குகிறவர் என்று சொல்லுவோம். அப்போ கண் முன்பு நிதர்சனமாக தெரிகிறது, புத்தகங்கள் என்பது ஏதோ ஒரு அறிவுலக வாயிலுக்கு பக்கத்திலாவது நம்மை அழைத்து கொண்டு போகிறது. ஆனால் செல்பேசி என்பது நம்முடைய கவனத்தை தனக்குள்ளே ஈர்த்து கொண்டு தேவையில்லாத திசைகளில் நம்மை பயணிக்க வைக்கிறது என்பது நல்லா தெரிந்த பிறகும் போனையே நாம பார்த்துட்டு இருக்கோம்னா அது ஏன்னு அந்த கேள்விக்கு இவ்வளவு நாள் எனக்கு பதிலே கிடைக்கவில்லை. ராஜேந்திரன் சார் பேசின உடனே தான் பதில் கிடைத்தது. நாமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ரோபோக்களாக மாறிக்கொண்டிருக்கிறோம் என்பதுதான் அதற்கான காரணம். பெருமக்களே, புத்தகம் என்கின்ற புதையல் என்பதை என்னுடைய தலைப்பாக நான் தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். இப்ப இன்னைக்கோ நேத்திக்கோ ஒரு நியூஸ் வந்தது, நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க. பாகிஸ்தான்ல சிந்து நதிக்கு பக்கத்திலே ஒரு மாபெரும் தங்கச் சுரங்கத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள். பாகிஸ்தான் வந்து பொருளாதார நிலைமை அவ்வளவா சரியில்லாத ஒரு நாடுதான், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற நாடு. அடிச்சாம்பாரு லாட்ரின்ற மாதிரி அவர்களுக்கு சிந்து நதியினுடைய கரையிலே மாபெரும் ஒரு தங்கச் சுரங்கம் இருப்பதை அவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான பில்லியன் டாலர் மதிப்புள்ள தங்கம் அங்கே இருக்கிறது என்பதை அவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அப்ப இவ்வளவு நாளாக நமக்கு அது அங்கேதான் இருக்கு, அது வேற எங்கேயும் போல, அங்கதான் இருக்கு. ஆனா திடீரென்று ஏதோ ஒன்று கிடைக்கிற போது அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குன்ற போதுதான் அதை புதையல் என்று நாம் சொல்லுவோம். அப்படித்தானே? அப்படிதானேங்க? புத்தகத்திலிருந்து என்ன அப்படி வேல்யூ கிடைக்கும்? ரொம்ப விலையுயர்ந்த புத்தகமா இருந்தா கூட ஒரு எழுநூறு ரூபாய், எண்ணூறு ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் என்ன நமக்கு கிடைக்கும்? அத புதையல் என்று எப்படி சொல்ல முடியும்? எனக்கு புதையல் என்பது உங்களுக்கு புதையல் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. எனக்கு எது மதிப்பு தருகிறதோ, எது எனக்கு மதிப்புக்குரியதோ அதுவேதான் உங்களுக்கு மதிப்புக்குரியது என்று சொல்ல முடியாது. ஆனால் அவரவர்களினுடைய வாழ்க்கையினுடைய தேடலுக்கான ஏதோ ஒன்றை புத்தகங்கள் தருமா தராதா? அதுதான் புத்தக கண்காட்சியிலே பேச வேண்டும் என்று நான் நினைத்தேன். வேகமா யோசிச்சு போனா சில பேருக்கு ஒரு வார்த்தையிலிருந்தே ஒரு வாழ்க்கை மலர்ந்திருக்கிறது.
சார் வந்து மகாகவி பாரதியை பற்றி அவ்வளவு அழகாக பேசினதுனால இது உடனே எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. மகாகவி பாரதி ஒரு சிறுகதை எழுதியிருக்கிறார். தமிழ் சிறுகதைகளினுடைய தந்தை வாவேசு ஐயர் தான், அதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவருக்கும் முன்பே கூட சின்னஞ்சிறு கதைகளை எழுதி சிறுகதைகளுக்கு கூட முதல் அடியை நமக்கு எடுத்து கொடுத்தது மகாகவி பாரதி தான். அப்படி அவர் எழுதிய ஒரு கதை அதுதான் ஒரு வார்த்தையிலிருந்து மலர்ந்த ஒரு வாழ்க்கை. வார்த்தையே புதையலங்க. என்ன வார்த்தை? அவர் ஒரு கதை எழுதுறாரு. ஒரு ராஜா இறந்து போற போது தன் மகனை ராஜாவாக்கிட்டு அவர் இறந்து போறாரு. அது ஒரே ஒரு ஊரில் தான் ஆரம்பிக்கிறாரு பாரதி. ஒரே ஒரு ஊரில் ஒரே ஒரு ராஜா. அவர் மகனை ராஜாவா இது பண்ணிட்டு அவர் சொல்றாரு, இப்போ உனக்கு பெரிய நாடு இருக்கு, இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்க, எப்பவுமே அப்படி இருக்கன்னு நினைக்காத. ஒரு நாள் வாழ்க்கையில வரும், நீ தனியா இருப்ப, யாருமே உன் கூட இருக்க மாட்டாங்க, நம்ம செத்துடலான்னு உனக்கு தோணும். உடனே பையன் மனசுக்குள்ள நினைக்கிறான், போற நேரத்துல நல்ல வார்த்தை சொல்லாம எப்படி சொல்லிட்டு போகுது. அப்படி உனக்கு தோணிச்சுன்னா அப்ப இதுல ஒரே ஒரு மந்திர சொல்லை எழுதியிருக்க, ஒரு ஓலை, அதை உன் கூடவே வச்சுக்க. அப்படி ஒரு நிலைமை உனக்கு வரும், வரும்போது இதை பிரி, அதை மட்டும் பிரிக்காத. பையன் அதை வாங்கி தன்னுடைய உடைவாள் இருக்குல்ல, அந்த உடைவாளனுடைய உரையிலேயே வச்சுக்கிறார். அது பிரிக்க வேண்டிய அவசியமே வரல. என்ன பெரிய அரசு, இப்படி திரும்பினா பத்து பேர் கீழே வரும், இந்த பக்கம் திரும்பினா பத்து பேர் கீழே வரும், என்ன செல்வாக்கு. ஆனா அப்பா சொன்ன அந்த நாள் வந்தது. விரோதிகள் எல்லாம் சூழ்ந்துட்டாங்க, நண்பர்கள் எல்லாரும் கைவிட்டுட்டாங்க. ஓடினான் ஓடினான், வாழ்க்கையின் ஓரத்துக்கே ஓடினான். ஒரு குகையில தன்னந்தனியா மாட்டிக்கிட்டான். அப்ப ஒரு மலைப்பாம்பு அவனை சுத்தி வளைச்சுது. அந்த நேரத்துல நினைச்சான், இப்ப நான் செத்துடலான்னு நினைச்சான். அப்ப அப்பா சொன்னது ஞாபகம். அப்பா சொன்னாரு, ஒரு நாள் உனக்கு தோணும் இறந்துடலாமான்ற நிலை வரும்போது அதை பிரிச்சு பாருன்னு. கஷ்டப்பட்டு அந்த பார்த்தா உடைவாள் இருக்கு, அதுல இருந்த உரையில இருந்து அந்த அதை எடுத்துட்டான். மலைப்பாம்பு நெருக்குது, இருந்தாலும் கஷ்டப்பட்டு எடுத்துட்டான். இதுல என்ன ஒரு சொல், என்ன மந்திர சொல், பிரிச்சு பார்த்தான். அப்பா அந்த ஒரு சொல்லை மூன்று முறை அவங்க அப்பா எழுதியிருந்தாரு. அந்த சொல் என்ன தெரியுமா? செயல், செயல், செயல். மூணே மூணு. அது ஒரு சொல்லுதான். ஆக்ட், பேசிட்டே இருக்காது. வார்த்தைகளில் உன்னுடைய வாழ்க்கையை விரயம் செய்வதை விட செயலிலே இறங்கு என்பதுதான் அந்த மந்திர சொல். செயல் என்கின்ற அந்த ஒன்றை பார்த்த உடனேயே செயல்பட வேண்டும் என்ற உத்வேகம் வந்தது. அப்ப இந்த உடைவாளை எடுத்துட்டான். இந்த மலைப்பாம்பை சத்து சத்து சத்துன்னு பத்து தடவை குத்தினா அது தனியா போயிருச்சு. அப்படியே எழுந்து ஓடினான். அவனுடைய பகைவனுக்கு பகைவனை இவன் நண்பனாக்கினான். ரெண்டு பேரும் சேர்ந்து பகைவனை அழிச்சாங்க. திரும்ப அரியாசனத்தின் மீது அமர்ந்து விட்டான். அப்ப அவனுடைய புதையல் எது? அவனுக்கு இருக்கிற செல்வமா? அவனுக்கு இருந்த படை வீரர்களா? இல்லை, அவனுக்கு கிடைத்த ஒரு வார்த்தை தான் அவனுக்கான புதையல். அப்போ ஒரு வார்த்தையிலிருந்து ஒரு புதையல் கிடைக்கலாம். ஒரு வாசகத்திலிருந்து ஒரு புதையல் கிடைக்க முடியுமா? எனக்கு கிடைச்சது. அந்த வாசகத்தை எனக்கு கொடுத்தது மேடையில இருக்கிற ஒருவர் தான், மா ராஜேந்திரன் சார் தான் அதை கொடுத்தாரு.
ஒரு அரங்கம், அந்த அரங்கத்துல சாரும் நானும் அமர்ந்திருந்தோம். நிகழ்ச்சி அப்ப தொடங்கல, இனிமேதான் தொடங்க போகுது. ரெண்டு பேரும் இதை பத்தியும் பேசிட்டு இருந்தோம். ஒரு ஆ-, ஒரு நபரை பத்தின்னு வச்சுக்கோங்க, யாரை பத்தியும் வச்சுக்கோங்க. நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் இவர் கூட எப்படி இருக்காரு, அவர் யார் என்னெல்லாம் தேவையில்லை நமக்கு, சார் இவர் கூட எப்படி இருக்காரு, இவர் தெய்வ, இவரு நம்ம அப்படி நினைக்கலையே சார், அப்படி நாம எல்லாரும் எல்லார பத்தியும் நினைப்போம் அப்படித்தானே, இவரு கூட இப்படி சார், இப்படிதானே சார், என்னவோ நினைச்சேன் சார், எல்லாமே இப்படி ஆயிருச்சு. அவர் சொன்னாரு, ஒரு நபரை ஒரு செயல்ல இருந்து அப்படி எடை போட்டுற கூடாதோன்னு நான் யோசிக்கிறேன். சார் சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கு, அவருக்கு ஞாபகம் இருக்கான்னு எனக்கு தெரியல. அப்படி ஒரு செயல்ல இருந்து ரெண்டு செயல்ல இருந்து எதையுமே எடை போடக்கூடாதுமா. அது எப்படி சார் முடியும்னு? முடியும். தாத்தா சொல்லிட்டு போயிருக்காரு. யாரு? எங்க தாத்தா, அவர் தாத்தா இல்ல, வள்ளுவர் தாத்தா சொல்லிட்டு போயிருக்காரு. என்ன சார் சொல்லியிருக்காரு? குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் என்று ஒரு வாசகத்தை சார் சொன்ன போது என் மனதுக்குள்ளே புது வாயில்களும் ஜன்னல்களும் திறந்து கொண்டது மாதிரி இருந்தது. நாம யாரையும் எடை போடுகிற போது அவர்களுடைய குற்றங்களை முதலில் நாடுகிறோம். ஒரு ஆளை பத்தி நம்ம பேசணும்னு இருந்தாலே மூணு பேர் இருந்தாங்க, மூணு பேர் நாலாவது ஆளை பத்தி தப்பு தப்பா பேசியிருந்தாங்க. மூணு பேர்ல ஒருத்தன் கிளம்பி போயிட்டான், பாக்கி ரெண்டு பேரும் மூணாவது ஆளை பத்தி தப்பு தப்பா பேசினாங்க. அதுலயும் இன்னொருத்தன் போயிட்டான். ஒருத்தன் தனியா மனசுக்குள்ள அந்த ரெண்டாவது ஆளை திட்டி தீத்தான். நமக்கு தெரிவதெல்லாம் குறைகள் தான். அது நம்ம கூடவே வாழ்கிற வாழ்க்கை துணைவியாகவோ வாழ்க்கை துணைவராகவோ இருக்கட்டும், நண்பர்களாகட்டும், அலுவலகத்தில் இருக்கிறவங்களாகட்டும், யாரா இருந்தாலும் முதலில் நம் மனம் நாடுவது குற்றங்களை. வள்ளுவர் சொல்றாரு, நீ குற்றங்களை நாடணும்பா, ஆனா குற்றங்களை நாடுவதற்கு முன்பு குணத்தை நாடு. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் என்று வள்ளுவர் சொன்னார். இது ஒரு பெரிய வெளிச்சம் பாருங்க. முதல்ல வாழ்க்கையில எல்லாரும் நமக்கு எப்பவும் நன்மையே செய்வார்கள் என்று நாம் நினைத்தால் நம்மை விட முட்டாள்கள் யாரும் கிடையாது. எல்லாருக்கும் நான் நல்லதே செஞ்சிருக்கேன், முதல்ல அதுவே போய் நீ எல்லாருக்கும் நல்லது செய்யல, போற போக்குல அங்கங்க குத்திட்டு தான் போயிருக்க நீ. ஆனா நம்ம பத்தி நாமே என்ன நினைச்சுப்போம், நான்லாம் எவ்வளவு நல்ல ஆளு தெரியுமா, எனக்கு ஏன் இப்படி வந்தது, ஏன் உனக்கு அப்படி வரக்கூடாது என்பதுதான் அதற்கான பதில். எனக்கு போய் இது ஏன் வந்தது, உனக்கு ஏன் வரக்கூடாது, நீ என்ன எக்ஸம்ஷன் கேட்டகரியா நீ? எல்லாருக்கும் வாழ்க்கை எதை தருமோ அதைத்தான் உனக்கும் எனக்கும் தரும். அதை தருகிற போது அது தந்த வாழ்க்கையை சபிப்பதை விட்டுவிட்டு அதே வாழ்க்கை எனக்கு எவ்வளவு நன்மைகளை தந்திருக்கிறது என்று யோசிப்பது கூட குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். இந்த கொளல்ன்ற வார்த்தையே ரொம்ப சுவாரஸ்யமான வார்த்தை. கொளல்னா என்ன அர்த்தம்? என்னை பொறுத்தவரை அக்செப்ட். நிறைய பேரு அவங்க வாழ்க்கை துணைவியை பற்றியோ துணைவரை பற்றியோ நீங்க கூப்பிட்டு கேட்டீங்கன்னா ஒரு குறை அழாம விடவே மாட்டோம்.
முன்னாடி எல்லாம் ஒரு ஐம்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க தான் அப்படி குறை சொல்லுவாங்க. இப்பெல்லாம் கல்யாணம் ஆன நாளுக்கு அடுத்த நாள் கேட்டாலே குறை சொல்றோம். கல்யாணத்துக்கு முன்பே குறை சொல்றோம். திருமணத்துக்கு நிச்சயதார்த்தம் பண்ணி கல்யாணத்துக்கு ரெண்டு மாசம் இருக்கும், அதுக்குள்ள பிரேக்கப் ஆயிடும். இன்னும் கல்யாணமே ஆலையேடா, அதுக்குள்ள எப்படிடா பிரேக்கப்னா, ஒரு நாலு தடவை பேசினேன் நமக்கு செட் ஆகாதுன்னு. என்ன எ- என்ன காரணம் தெரியுமா? நீங்க ஒருவரை அசஸ் பண்ற போது, வாழ்க்கை துணைவரா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம், கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம், பார்ட்னர்ஸா இருக்கலாம், யாரையும் அசஸ் பண்ற போது முதலில் நீங்கள் சொல்லிக் கொள்ள வேண்டியது, அவங்கள்ட்ட நல்ல விஷயமே இல்லையா, நல்ல ஆஸ்பெக்ட்ஸே இல்லையா அவங்க கிட்ட? அப்படி யோசித்தால் தான் தெரியும் எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கிறது என்று. குணத்தை நாடி குற்றத்தையும் நாடி இதுல எது ஜாஸ்தியா இருக்குன்னு பாருன்னு சொன்ன வள்ளுவர் கடைசியில் சொன்னார், மிக்க கொழல். எது அதிகமா இருக்கோ அதை அதோட வாங்கிக்க நீ, அது அப்படித்தான் இருக்கும், திருத்தலாம் முடியாது ராஜா, அது அப்படித்தான் இருக்கும். நீ ரெண்டுத்தையும் அசஸ் பண்ணிக்கோ, வாங்கிக்கோ, இது மட்டும் பரவாயில்ல, பக்கத்து வீட்டு பரமசிவத்தோட என் நிலைமை எவ்வளவோ பரவாயில்லன்னு நினைச்சுக்கிட்டா, உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடுன்னு கண்ணதாசன் சொன்னது.